Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ என்னை முழுமையாக நம்பி உன் வாழ்க்கையை என் கையில் கொடுத்து விட்டாய். உன் கனவுகளை நிஜமாக்க, உன் மனதில் இருப்பதை நிறைவேற்றித் தர, நீ என்னிடம் வேண்டியதை பலிக்கச் செய்ய ஒரு உபாயத்தை கூறவே நான் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். நீ என்னிடம் அன்பை எதிர்பார்க்கிறாய், பாசத்தை எதிர்பார்க்கிறாய். நீ வேண்டியதை எல்லாம் நான் நிறைவேற்றித் தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய். உன் வாழ்வில் நீ கேட்டதெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று என்னிடம் எதிர்பார்க்கிறாய். இந்த எதிர்பார்ப்புகளில் ஒரு தவறும் இல்லை. தன் தாயிடம்தானே பிள்ளை உரிமையோடு எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ள முடியும். தன் பிள்ளையின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதுதானே ஒரு தாயின் கடமையாக இருக்க முடியும். ஆனால் உன் அம்மா உன்னிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றை மட்டும்தான். நாள்தோறும் உனக்கான சத்திய வாக்கை தர தவறாமல் நான் வருகிறேன் அல்லவா? அதே போலவே நீயும் எனக்கு சத்திய பிரமாணம் செய்து தர வேண்டும். நாள்தோறும் இதை 9 முறை சொல்லிவிட வேண்டும். மனமாற இந்த வார்த்தைகளை என்னிடம் சொல்லிவிட வேண்டும். என் மீதான நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். பிரச்சனைகளை சந்திக்கும் போதும் சோதனைகளை சந்திக்கும் போதும் தனியாக போராடி கொண்டிருக்காதே. என் துணையை அணுகு. போராடி ஓயும் தருணத்தில் எல்லா பாரங்களையும் என் காலடியில் இறக்கிவிடு. என்னிடம் பூரண சரணாகதி அடைந்து விடு. என்னை தஞ்சம் அடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என் பாதையை நோக்கியே இருக்கட்டும். மனம், புத்தி, அகங்காரம் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் எதுவும் இல்லை குழந்தையே. எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக உன் மனதில் நிறுத்து. பொறுமையாக வாழ்ந்து பார். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன். என் நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்துக் கொண்டே இரு. என்னை உன் மனதில் நினைத்து உன் கடமைகளை செய்து வா, அது போதும். குழந்தையே, உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பு. இனி வரும் காலம் வளம் பெறும். உன் வாழ்வில் வசந்தம் வீசும். உன்னிடம் எந்த தவறும் இல்லையெனில் எதிர்த்து பேசு. இல்லையெனில் உன் பக்கம் நியாயம் இருப்பதை மறைத்து விடுவார்கள். அதிகம் விட்டு கொடுத்து பேசுபவர்களிடம் உன் திமிரை காட்டாதே. முடிந்தால் அவர்கள் ஏன் விட்டு கொடுத்து போகிறார்கள் என்று சற்று யோசித்துப்பார். குழந்தையே, மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதே முக்கியம். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் கற்ற பாடத்துடன் நீ நினைத்த காரியத்தை உற்சாகத்துடன் தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. நீ எதை நோக்கி செல்லப் போகிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. அன்னையின் கருவறையில் இருக்கும் சிசுவை போல நான் உன்னை காப்பேன். இந்த கண்ணீரும் கவலையும் உன்னை விட்டு போய்விடும். நீ எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் என் பொறுப்பில்தான் நீ இருக்கிறாய். நீ உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட ஒன்றும் இல்லை. நான் உன்னை முழுமையாக சரணடைந்து விட்டேன். என்னை ரட்சித்து காத்தருவாய் அம்மா என்று தினமும் 9 முறை என்னிடம் கூறி வர வேண்டும். இந்த வார்த்தையை உச்சரிக்க உச்சரிக்க உன் மனதில் மாற்றங்கள் நிகழும். என்னிடம் பரிபூரண சரணாகதி அடைந்து விடுவாய். நான் உன்னை ரட்சித்து காத்தருள்வேன். அகத்திலும் புறத்திலும் எல்லா இடமும் நானே அரணாக இருந்து உன்னை காத்தருள்வேன். இதை சொல்லும் போது உன் வாழ்வில் மாற்றங்கள் நிகழும். நீ இழந்து போனதையும் துளைத்து விட்டதையும் நான் உனக்கு கொடுப்பேன். எல்லாம் இனி உனக்கு சுபம்தான். என்னை நம்பிய என் குழந்தையை நான் என்றும் கைவிட மாட்டேன். செல்லமே, நான் சொன்னதை தினமும் 9 முறை கூறிவா. உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களைக் கண்டு நீயே புரிந்து கொள்வாய். முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறுகளில்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதற்படி. சிக்கல்கள் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் அதை தைரியமாக ஏற்றுக்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கான தீர்வை தேடு. பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதை தைரியமாக கையாளுவதே மன உறுதியை தரும். நான் இருக்கிறேன் எப்பொழுதும் உனக்கு துணையாக. ஒரு வேளையில் தெளிவும் ஈடுபாடும் அதில் சுத்தமும் இருந்தால் அந்த தெளிவே பலம். அந்த பலமே உன்னை வெற்றி பெற செய்யும். உன்னை ஏமாற்றியவர்கள் அவர்களின் கர்ம வினையை நிச்சயம் அடைந்தே தீருவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அது உன் கண்முன்னே நிகழும். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயத்தில் கவனம் செலுத்தாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. நான் இருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.